ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராடினே. இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இறைவா உன்னிடம் கையேந்தினே முருகையா. சுந்தரவள்ளி, நீயா என்னடி திடீர்னு வந்திருக்கிற?
அம்மா, எப்பொழுதுமே செந்தாமரை புஷ்பம் போல இருக்க வேண்டிய முகம் இன்று ஏமா நீங்க சோக நிலையில அழுது கொண்டிருக்கிறீங்க?
அது ஏண்டி கேக்குற? எனக்கோ அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. என்னுடைய மகனுக்கோ இரு பார்வை தெரியல. பார்வை தெரியாது என் மகனை என்னுடைய கணவர் அழுக்கணும்னு நினைக்கிறாரு. இந்த குழந்தை நான் எப்படி காப்பாத்த போறேன்னே தெரியலம்மா.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா.
பார்வை தெரியாத குழந்தை அழுக்க போறேன்னு நினைக்கிறாங்களா?
ஆமாம்மா.
அம்மா, இந்த குழந்தைய எதிர்காலத்துல எப்படி வளர்க்கறதுன்னு தவியா தவிக்கிறீங்களா? நீங்க இனிமேல் கவலையே படாதீங்கம்மா. நான் சொல்ற வார்த்தை கேளுங்க. அம்மா, என் கையிலயும் குழந்தைதாம்மா இருக்கு.
குழந்தையா?
ஆமா.
என்னடி குழந்தை?
என் கையில இருக்கிறது பெண் குழந்தைம்மா.
அப்படியா?
ஆமா, நீங்க கவலையே படாதீங்க. என்னுடைய கரத்துல இருக்கக்கூடிய பெண் குழந்தை நீங்க வாங்கிக்கங்க. உங்க கரத்துல இருக்கக்கூடிய அந்த ஆண் குழந்தைய கொடுங்கம்மா. நான் நல்லபடியா வளர்த்துக்கிறேம்மா.
சுந்தரவழி, போது நிறுத்து. என்ன வார்த்தை சொல்ற? குழந்தைய மாத்துவதா? ஒரு பெத்த தாயால மனசு வந்து ஒரு குழந்தைய எப்படி கொடுக்க முடியும்? அது என்னால முடியுமா? அது என்னால முடியாது. நீ போயிட்டு வா.
அம்மா, ஒரு பெண் மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. நீங்க நினைச்சா எல்லாமே சாதிக்கலாமா. அதனால எதிர்காலத்துல நீங்க நல்லா இருக்கணும்னா உங்க கரத்துல இருக்கக்கூடிய அந்த ஆண் குழந்தைய கொடுங்கம்மா.
இல்ல, நான் சொல்ல வார்த்தை கேளு, என்னால கொடுக்க முடியாது.
கோமலவல்லி, ஒழுங்கு மரியாதையா சொல்றேன். உன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தைய கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாதுமா.
முடியாதா?
ஆமா. சுந்தரவழி, சுந்தரவழி, சொல்ல வார்த்தை கேளு. சுந்தரவழி, என்ன இவா குழந்தை வலுக்கட்டாயமா வாங்கிட்டு போறாளே. உண்மைதான், இது ஒரு நல்ல வழிதான். என் மகனை காப்பாத்த எனக்கும் வேற வழி தெரியல. ராஜா, என் மகன் என்கிட்ட இருந்தா நிச்சயமா என் கணவர் என் குழந்தையை கொன்னுடுவாரு. அதனால என் மகன் எங்க இருந்தாலும் அவன் நல்ல முறையில வளரணும். ராஜா, இனிமேல நான் உன்னை எப்பொழுது பார்க்க போறேன்னு தெரியலையே. உன்னை யாரு வளர்க்க போறாங்கன்னு தெரியலையே ராஜா.
எங்க யமன்?
ஐயோ,
வேற சமன். எங்க யமன்?
அந்த எவனே நீதான்.
எங்க நான் கோட்டை அடிக்கணும்? எங்க யமன்? எங்க யமன்?
எவனே நீதான்டா எனக்கு.
யாரு?
உடனே இருந்தே கொல்லுவியா?
உன் யமன் அதை பாரு, அம்மா மடியில பத்துக்கிறான் பாரு, கூப்பிடுறான் பாரு. போ, உன் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்லும் ராகம் இது.
பாத்தியாடா?
கிளாஸ்.
ஓ போயா.
பிள்ளையே வேண்டாம் என்று மறுத்துரைத்தேன், கருவை சுமக்காது என்று மறுத்தேன்.
ஆ ஆ
பிள்ளையை பெற்று கொஞ்சறியா?
கொஞ்சம் நீ கொஞ்சம்
இந்த பிள்ளையாருக்கு மனம் தெரியுமா தெரியாதா? தெரிந்திருந்த பெண் பிள்ளையாக பெண் இருக்க இந்த குழந்தையை பெற்று இருக்க இந்த குழந்தை கரைச்சது என் கணத்தில் கொடுத்தேன்.
முடியாது, முடியாதுங்க, சொல்ல முடியாது,
வராங்க
முடியாது முடியாது, பிடிவாதம்.
கொடுக்க முடியாது, முடியாதுங்க,
வேணா சொல்றது கேளு, நீ போயிடுவா.
இந்த கபாலாத்துறை அழிக்க என்னை எவ்வளவு பிறக்கல,
அதான் தொங்கி போச்சு, மொத்தம் தொங்கி போச்சு பாரு.
என்ன தொகை போச்சு. கொடுக்க முடியாதா? முடியாது முடியாது.
முடியாது. ஆமா.
அடித்தேன், அடி கொள்வேன் கொள்வேன், அடி கொள்வேன் கொள்வேன், கூறிய வாணிகள் உன்னை கொள்வேன் கொள்வேன்,
ஐயோ ஐயோ
கொள்வேன் கொள்வேன், கூறிய மலரெல்லாம் கொள்வேன் கொள்வேன்,
அடி கொள்வேன் கொள்வேன், கூறிய வாணிகள் உன்னை கொள்வேன் கொள்வேன், வெல்வேன் வெல்வேன், இந்த வீர வாணிகள் உன்னை வெல்வேன் வெல்வேன் கொள்வேன்.
வெல்வேன் வெல்வேன். ஐயோ ஐயோ ஐயோ!
இங்கே இங்கே இங்கே. குழந்தைங்க பிள்ளையா பிள்ளை பிள்ளை வாத்தியா?
ஐயோ, இவன் சாமான பார்த்தா கட்சியில் குழந்தை செத்துரும் போல இருக்குது.
ஏய்
குழந்தை கேட்டு பிடிச்சிட்டாங்க. எங்க குழந்தை தலையை திரும்பிங்குது. நிமித்தியா நிமித்தியா.
தாய், இது சாக போற குழந்தை.
ஐயோ ஐயோ, காலில் மேல தூங்கிது.
தலை கீழே இருந்தா மேல இருந்தா
வேணாங்க, விட்டுருங்க விட்டுருங்க. எஜமா, அந்த குழந்தை மூஞ்ச ஒரு முறை நான் பார்த்துறேங்க.
நம்மளை பார்க்காதே,
இந்த பாருங்க, குழந்தை சாவத்தான் சாவ போகுது. ஒரு முறை நான் பார்த்துறேன்.
முடியாது.
இந்த பாருங்க, இந்த குழந்தைக்கு பாதி ஏற்பாடு எந்த. ஆமா, பூஜைக்கு ஏற்பாடு பண்ணது நானு, குழந்தை குத்துது அந்த அம்மா.
அது என்னடா பாதி? ஓ,
அதனால ஆளு பாதி பாதிக்குது. காட்டு நான் பார்க்கணும்.
ஜலம் மலங்களை கொண்டு வந்து சேர்த்ததுனால இந்த பிள்ளை பிறந்தது.
ஆமாங்க, குடுங்க.
சரி கொடுக்கிறேன், பார்த்து சீக்கிரம் கொடு.
ஏண்டா ஏண்டா இங்க வந்து போத்த, ஏண்டா இங்க வந்து போத்த. அவன் அவன் குழந்தைகள அங்கங்க அள்ளிங்கிறான். திருப்பதி போய்ங்கிறான், மலைலாம் ஏறிங்கிறான். அங்க போய் பிறக்காது, இங்க ஏண்டா வந்து பிறந்த? அது இந்த சுடகுழுக்கு வந்து பிறந்துட்டியாடா, பிறந்துட்டியாடா.
தாய்,
ஏண்டா ராஜ்? ஐயோ, ஏங்க அந்த ஈத்த உனக்கு என்ன வர கொடுத்தான்?
அந்த பரதேசி பண்டார பயல் எனக்கு ஒரு மகன் பிறப்பான், இரு விழியை இருக்க வைத்தான்.
ஆம்பளை குழந்தை தானே இது?
ஆமாட்டா
பொம்பளை குழந்தை கண்ணு நல்லா தெரிஞ்சு பாரு.
என்ன சொல்ற?
ஆமா, நீ தான் ஏமாந்து பேசுங்கிற. ஏன்?
பாத்தியா பாத்தியா, இந்த கபாலத்துருக்கு போயிட்டான்.
ஆமாங்க, ஆமா, கிடையாது. இந்த குழந்தை சிக்னல்ல மாறி வந்துட்டுக்குது.
சிக்கனலா?
ஆமா, சிக்னல் ப்ராப்ளம்.
அது என்னடா சிக்கனல?
இங்க வர குழந்தை வேற எங்க போட்டுக்குது, வேற குழந்தை இங்க வந்துட்டுக்குது. இந்த ஏழை நீ தப்பிச்ச.
மயிரழையில
அந்த மயிருன்னு சொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னேன் நான்.
பாத்தியாடா டே, அந்த பரமணியை எனக்கு பயந்து பெண் குழந்தை படைச்சிருக்கிறான். என் தெய்வமே.
ஆனா ஒண்ணுங்க, இதே ஆம்பளை குழந்தை பிறந்திருந்தா நீ செத்தா கூட அழுவாது. அது போட்டாச்சு, எங்க அப்பங்கார எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சுக்கிறான், எங்க எங்க கூத்தாடி வச்சுக்கிறான், எவன் அவன் சண்டைக்கு வருவான் அப்படின்னு யோசனை பண்ணி இருக்கும்.
ஏண்டா
இதே பொம்பளை பிள்ளையா இருந்தா, அப்பா நீ வேலைக்கு போகாதுப்பா, நான் சம்பாதிச்சு போடுறேன்பா, நீ கஷ்டப்படாதுப்பா அவனு மூக்க சிந்தினா இதுங்க கிடக்கும்.
டேய், பெண்கள் தாண்டா இன்று நாட்டுக்கே கண்கள்.
ஆமாங்க, எதுவுமே கிடையாது.
பெண் இல்லையே ஆணுக்கு என்ன வேலை? மாசற்ற மாணிக்கமே, என் பத்தனமாத்து தங்கமே, என் தெய்வமே, டேய்
ஆமா, ஏ எங்க பக்கத்து வீட்டு குடிக்கார மாதிரியே பேசுறப்பதான் அவனோட பட்டான் ஃபுல்லா சரக்கு அடிச்சுருவான்.
யா
பொண்டாட்டி இசு போட்டு இசு போட்டு அடிப்பான். மூக்கல் வாயில் ரத்தம் ஒரு அடிச்சுங்க கிடப்பான். போய் கொஞ்சம் ஆகி போச்சுன்னா போதை தெரிஞ்சிடும். நானா உன்னை அடிச்சேன், நானா உன்னை அடிச்சேன், சரி பரவாயில்ல சினிமா போகலாமா, கறி வாங்கி வந்து சாப்பிடலாமா, அது போல நீ பேசிங்க கிடக்குற.
போடா விளங்காதவன். பாசத்தை பத்தி உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, உனக்கு தான் தெரியும்.
பெற்ற பாசத்தை விட மற்ற பாசம் சிறந்தது.
மணாரம் அடிச்சுங்கன்னா இவன் பேசுறது போ.
தாயின் உறவால் வந்தது ரத்த பாசம்.
ஆ ஆ ஏதோ ஒரு பாசம் குடு
இது என்ன பாசம் தெரியுமா? உயிருக்கு மேலான பாசம். என் தெய்வமே, உன்னால் அல்லவா இந்த பெண் குழந்தை எனக்கு பிறந்திருக்கிறது. மரணமே தடுத்த என் தெய்வமே. தாய், என்னுடைய மகளுக்கு ஒரு பெயரை ஐயே.
வச்சிடுறேன். பாதி பேதி.
ஐயோ, அதெல்லாம் போய் எந்த காலமாச்சு? இன்னும் அங்கேயே இருக்கிற வாஜிபி என்னது
அப்ப இன்னொன்னு வச்சுட்டா ஆயமா
ஆயமா பழைய தெய்வம் அது வேணாம்.
இல்லைன்னா புது பேரு, அருமையான பேரு, எல்லாம் பார்த்து நடுங்கணும்.
என்ன பேரு?
கொரோனா
ஐயோ ஐயோ, கொரோனாவே சொல்லாதே.
ஏன் எல்லாம் வீட்டு
3 வருஷம் பட்டதெல்லாம் போதாதா, இன்னுமாடா கொரோனா?
பட்டது போதும் கொரோனாலே.
முதல்ல நம்ம தலைமையில தான் கையை வைப்பான்.
உன் என் தலை மேல கை வச்சா கூட எப்படின்னா நின்றுவான். ஆனா உன் தலை மேல கை வச்சா வயிக்கு வீந்துருவான்.
கொரோனா ஏண்டா வாடுறா
கொஞ்சம் குஞ்சு காட்டான் பாருங்க. இதில் ஏன் அங்க நிற்பான் வயசுக்கு கீழே வந்து.
விளங்காதவனே. கண்ணே கோமளவல்லி, அந்த சிவனை குறித்து நான் தவம் புரிந்தேன்.
ம்
நீ அந்த சக்தியை கருமாரியை வணங்கி வந்தாய்.
அது
இரு சக்தியும் ஒன்றாக சேர்ந்து சிவசக்தி சிவசக்தி சிவசக்தி.
வாழ்க்கை வாழ்க்கை அருமையான பேர் வச்சுங்க. உன் வாயில, உன் வாயில சூப்பரா வைக்கிற.
வாயில் வைக்கிறது இல்லை, திருநாவால்.
ஆ சரி, அம்மா கிட்ட கொடு, அம்மா கிட்ட கொடு.
அம்மா, நமது மகளை கண்ணை இமை போல் காப்பது உன் கடமையாகும்.
ஆமா ஆமா,
ஈரேழு 14 உலகங்களே இந்த கபாலத்தூரன் பெருமை என்னன்னு பார்த்து விட்டு வர்றேன். வர்ற வரைக்கும்
அது இல்லை, அம்மா தான் ஒன்று ஒரு மாதிரியா பார்த்துக்குது.
ஏன்
இல்லை ஓ இங்க நீ குத்துருக்கலாம். இதை
அப்ப நான் கொடுக்காதே பிறந்தது.
கொடுக்காதனால தான் உன்னை பார்க்கறதே வெறுப்பாகிறாப்புல இருக்கு.
ஐயோ, விளையாட்டுக்காரன். அம்மா, நமது மகளை சீரத்தோப்பட வளர்த்துவா. தாய், என் மகளுக்கு துணையாயிரு.
வாங்க போ.
வினையாயிருந்து ஒரே வெட்டு வெட்டிடுவேன்.
அம்மா, 10 மாதம் சுமந்து பெறாத பாடுபட்டு அந்த யமங்கிட்ட போராடி இந்த பாவி நான் பெற்றெடுத்து என் மகனை வளர்க்க முடியாத பாவி ஆயிட்டனே. ராஜா, பார்வை தெரியாத என் மகன் எங்க வளர போறானோ, அவனை யாரு வளர்க்க போறாங்களோ, இனிமேல என் மகனை நான் எப்பொழுது பார்க்க போறேன்னு தெரியலையே. செல்வமே, 300 நாள் சுமந்து உன்னை நான் மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவமிருந்து உன்னை நாம் பக்குவமா என்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நீ உறங்க ஏற கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வ நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி. அம்மா ராஜா, களை வெட்ட நெல்லரிக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
காலை வெட்ட நெல்லறுக்க கால் கடுக்கணி நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
மாத்தி கட்ட இல்லாம விடியேனே நீ இருப்ப, செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீர நீ வடிப்ப, ஒரு பொட்ட சாமி கும்பிட்டு திருநீர நீ முடிப்ப. என்ன தேய்ச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி முடிப்ப. உத்தமியா நான் படிக்க உடனே தெரிஞ்சி அம்மா, உத்தமியா நான் படிக்க உடனே தெரிஞ்சி அம்மாவும் ஒத்த கல்லு முக்குத்தியதா அடகு வச்சி அம்மா. பெத்தவளே நீதாயே கோயிலம்மா, பெத்தவளே நீதாயே கோயிலம்மா. தியாகத்துக்கு தெய்வந்தான் நிகராகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி.
காலத்துக்கும் வறுமையில கலங்கிறான் நின்னழுதா, கரை சேர வேணும் மண்ணு கடவுளை நீ தொழுத.
காலத்துக்கு வறுமையில கலங்கி நான் என்னது தங்கும் கரை சேர வேண்டும் என்று கடவுளை நீ தொழுத.
ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்ச, ஆலமரமா வளர அணி வேற நீ நினைச்ச. சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சுமந்து நீ சோகப்பட்ட. காலத்துக்கு கப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கு கப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட. கண்ணை போத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்ட. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி திருமம்மா, நான் பெத்த கடை உனக்கு தான் எப்படி திருமம்மா. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி திருமம்மா, நான் பெத்த கடை உனக்கு தான் எப்படி திருமம்மா. பாசத்தை பட்டியல் போடணுமா அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. 300 நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து, பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாய் என்றெடுத்து, மாறிலையும் தோலிலையும் நான் ஊரங்க ஏன கட்டி, காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதான் என் பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி.
தொப்புள் கொடி சொந்த தந்து தொட்டில் கட்டியாரா.